ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான மட்டன் பிரியாணி தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி யூனிட்டி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். மட்டன் வந்து ஆல்ரெடி வந்து நான் வேக வச்சு வச்சுருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து 1/2 kg மட்டனை வந்து வேக வச்சு மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் நம்ம பாத்திரம் வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தம் பிரியாணி தான் பண்ண போகிறேன். அதனால் நான் வந்து நார்மல் பாத்திரத்தில் தான் பண்ணுறேன், இன்றைக்கி குக்கரில் பண்ணல. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். காஞ்சதும் சோம்பு கொஞ்சம், பட்டை, லவங்கம், ஏலக்காய் சேர்த்துட்றேன். சேர்த்துனதுக்கப்புறம் நம்ம நீள நீளமாக நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி சண்டே, சரி சண்டே லஞ்சுக்கு பிரியாணி பண்ணலான்னு தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஆல்ரெடி மட்டன் வந்து நான் வாங்கி அதில் வந்து கொஞ்சம் குழம்பு வச்சாச்சு காலையிலேயே. மிச்சம் இருக்கிறத கொஞ்சமாக பிரியாணி பண்ணலாம் அப்படின்ட்டு தான் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே பண்ணுவாங்க பிரியாணி, இல்லைன்னா மொத்தமே குழம்பு வைப்பாங்க. நான் வந்து அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் பிரியாணி தான் பண்ணுறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு 4-5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலரி விட்டுடலாம். இது கலரத்துக்குள்ளே குட்டி வேறு வந்து என்னை சமைக்கவே விடல. மம்மி மம்மின்னு சொல்லிட்டு வந்து காலை பிடிச்சிக்கிட்டான். அவனையும் சமாளிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து குக்கிங் பார்த்துட்ருக்கேன். இப்போது கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். புதினா வந்து எனக்கு இப்போது கிடைக்கவே இல்லைங்க கடையில். அதனால் கொஞ்சமாக வீட்டில் கொஞ்சம் இருந்துச்சு, அதனால் அதையே நான் சேர்த்துட்டேன். வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சமாக தக்காளி சேர்த்து அதையுமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். இப்போ இது மூடி வச்சு வேக வைக்கும்போது தக்காளி வந்து நல்லா வந்து மேஷ் ஆகும். இப்போது இதை நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். அந்த கப்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணியுமே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எனக்கு ஃபஸ்ட்டு வந்து மட்டன் வாங்கிட்டு வந்தால் ஒன்றும் குழம்பு இல்லைன்னா வந்து பிரியாணி தான் நான் நெக்ஸ்ட்டு செய்யணும்னு நினைக்குவேன். நீங்கள் எப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது இதில் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். வெறும் மிளகாய் தூள். அதுக்கப்புறமா இது கூடவே வந்து கொஞ்சமாக கலருக்காக சில்லி, வெறும் காஷ்மீரி சில்லி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுடலாம். இப்போ இது நல்லா கலந்துட்டோன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வேக வச்ச மட்டனை எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம அந்த மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதையுமே நம்ம வந்து இது கூட தான் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மட்டனை வந்து 2 கிண்டு கிண்டிடலாம். கிண்டிட்டு ஒரு 2 நிமிஷம் இதை மூடி வச்சிடலாம்.
எதுக்காக மூடி வைக்கிறோன்னா அப்போ தான் அந்த நம்ம போட்ட மிளகாய்த்தூள், தயிர் எல்லாமே வந்து மசாலாலாம் உள்ளே இறங்கும். அதுக்காக தான். இப்போ வந்து நான் அந்த மட்டன் வேக வச்ச தண்ணியுமே இதுக்குள்ளே சேர்த்துட்டு இதை மூடி வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்திருக்கு. இப்போ வந்து ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு கணக்கு பண்ணி தண்ணி சேர்த்துடலாம். ஆல்ரெடி நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி வச்சுருக்கோம், அதையுமே கணக்கு பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு இதை மூடி வச்சிடலாம். இப்போது ஓப்பன் பண்ணி பார்த்தா தண்ணி வந்து நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கிண்டிட்டு உப்பு காரம் பார்த்துக்கோங்க. அப்படியே சப்போஸ் பத்தலைன்னா இந்த சமயத்தில் நீங்கள் சேர்த்துட்டு அப்புறமா நீங்கள் அரிசி போட்டுக்கலாம். நான் வந்து இது ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்கல. வதக்க ஆரம்பிக்கும் போது நான் வந்து அரிசியை வந்து ஊற வச்சேன். இப்போது எல்லா அரிசியுமே நம்ம போட்டுட்டு லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை மூடி வச்சிடலாம். இதில் உப்பு வந்து லைட்டாக சுருக்குன்னு உரைக்கணும், உப்பும் காரமும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃபாஸ்ட்டில் வச்சு கொதிக்க விட்டாச்சு. இப்போது ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மூடி வச்சிடணும் நம்ம. அந்த நெய், அந்த கொத்தமல்லி, அதுக்கப்புறம் அந்த பிரியாணி எல்லாம் சேர்ந்து ஒரு வாசனை வரும். பாருங்கள், தண்ணி வந்து சுண்டி வந்திருக்கு. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா தெரியும், ஈக்குவலாக இருக்குது தண்ணியும் அரிசியும். இப்போ வந்து நம்ம தம் போட்டுடலாம். இதை லெவல் பண்ணிவிட்டு நம்ம தம் போட போகிறோம். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுற்றிலும் நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து மேலே நான் இப்போ தம் வைக்கிறதுனால ஒரு ஃப்ளாட்டான தட்டு போட்டு அது மேலே ஒரு வெயிட் வச்சிடலாம். இப்போ அது ஒரு 10 நிமிஷம் சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ நம்ம 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஆயிட்டதுக்கப்புறமா நம்ம இப்போது இதை நல்லா வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு கிளறி விட்டுடலாம். நீங்கள் 10 நிமிஷம் தம் போடுறீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா விட்டுருங்க. அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் கழித்து தான் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்குமே மோட்டிவேஷனாக இருக்கும்.
ஏன்னா ஒரு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுறது வந்து எவ்வளோ பெரிய கஷ்டன்றது யூடியூப் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். அதனால் வந்து எல்லாருக்குமே உங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இதை வந்து நான் ஒரு 5 நிமிஷம் அப்படியே நான் மூடி வச்சிடுறேன். அப்புறமா ஓப்பன் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, மட்டன் பிரியாணி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் போடுற கமெண்ட் ஆகட்டும் லைக் ஆகட்டும் எனக்கு மோட்டிவேஷனாக வரும். நான் மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.